ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று காலை கண்டி வரலாற்று சிறப்புமிக்க தலதா மாளிகைக்கு சென்று மத வழிபாடுகளில் ஈடுபட்டு ஆசிர்வாதம் பெற்றுக் கொண்டார். அதன் பின்னர் மல்வத்து மகாவிகாரைக்கு சென்ற ஜனாதிபதி மகாநாயக்கர் அதிசங்கைக்குரிய திப்பட்டுவாவே ஸ்ரீ சுமங்கல தேரரை சந்தித்தார். அவருடன் ஜனாதிபதி சிறு கலந்துரையாடல் ஈடுபட்டதோடு ஜனாதிபதிக்கு மகா சங்கத்தினர் பிரித்தோதி ஆசிர்வாதம் வழங்கினர். அதன் பின்னர் அஸ்கிரி மகாவிகாரைக்கு சென்ற ஜனாதிபதி மகாநாயக்கர் அதிசங்கைக்குரிய வரக்காகொட ஸ்ரீ ஞான ரத்ன தேரரை சந்தித்தார். பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட ஜனாதிபதி tamil sinhala புத்தாண்டுக்கு பின்னர் விசேட தலதா கண்காட்சியை நடத்த தீர்மானித்துள்ளதாக தெரிவித்தார்.
අපේ දළදා හාමුදුරන් වහන්සේ
தலதா தந்ததாதுவின் கண்காட்சி ஏறத்தாழ பதினாறு வருடங்களாக இடம்பெறவில்லை. அதனால் நாம் அவர்களிடம் இந்த கண்காட்சியை நடத்துமாறு கோரிக்கை விடுத்தோம். அதற்கமைய புத்தாண்டின் பின்னர் இந்த கண்காட்சியை நடத்துவதற்கு நாம் இணக்கப்பாட்டுக்கு வந்தோம். அதற்கு தேவையான நடவடிக்கையினை மாவட்ட செயலாளர், ஆளுநர், ஏனைய அரசு அதிகாரிகள், தியவடன நிலைமை ஆகியோரின் ஒத்துழைப்புடன் முன்னெடுப்பதற்கான இணக்கப்பாடு எட்டப்பட்டது.
වැඩ කටයුතු සූදානම් කරන්න එකඟතාවයකට ආවා.
தேசிய பாதுகாப்புக்கு எவ்வித அச்சுறுத்தலும் இல்லை என தெரிவித்த ஜனாதிபதி பாதாள உலக குழுவின் செயற்பாட்டை ஒடுக்குவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் எனவும் தெரிவித்தார்.
ජාතික ආරක්ෂාව පිළිබඳව කිසි
தேசிய பாதுகாப்பு தொடர்பில் எந்த அச்சுறுத்தலும் இல்லை. ஒவ்வொரு பாதாள உலக குழுவுக்கும் இடையில் மோதல் உருவாகியுள்ளது. அது பொதுமக்களின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக மாறவில்லை. எனினும் இந்த பாதாள உலக குழுக்கள் நீண்டகாலமாக வளர்ச்சியடைந்து பல நிறுவனங்களுக்குள் அவர்கள் விரிவடைந்துள்ளனர். அது அழிவுக்குரிய வலையமைப்பாக மாறியுள்ளது. அதனை முழுமையாக ஒழிப்பதற்கு நாம் கடும் முயற்சி எடுத்துள்ளோம். இந்த விடயத்தை செய்ய முடியும் என்று எமக்கு பாரிய நம்பிக்கை உள்ளது. இவை அனைத்தும் இந்தளவு வளர்ந்தது அரசியல் அடைக்கலம் வழங்கியதால் தான். இப்போது அதற்கான அரசியல் அடைக்கலம் இல்லை. மறுபக்கம் எமக்கு வேறு சில தகவல்களும் கிடைத்துள்ளன. அது தொடர்பில் நாம் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளோம். இது உண்மையில் பாதாள உலக குழுக்களுக்கு இடையில் மோதலா, இல்லை பின்னால் யாரோ ஒரு சிலரால் இவை அனைத்தும் ஒன்றிணைந்து வழிநடத்தப்படுகின்றதா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. அது தொடர்பில் நாம் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளோம்.
ඒ පිළිබඳ දැන් අපි පරීක්ෂණ ආරම්භ කරලා තිබෙනවා.
உள்ளூராட்சி சபை தேர்தல் தொடர்பிலும் ஜனாதிபதி இங்கு கருத்து வெளியிட்டார்.
අපි ඉතාමත් කැමැත්තෙන් ඉන්නේ
மிக விரைவில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்த வேண்டும் என்ற விருப்பத்தில் நாம் உள்ளோம். கடந்த சில தினங்களுக்கு முன்னர் சில எதிர்க்கட்சிகள் தேர்தலை ஒத்திவைக்க வேண்டும் என்ற யோசனையை முன்வைத்துள்ளதாக நமக்கு தெரிய வந்துள்ளது. தேர்தல் ஆணைக்குழுவுக்கு தேர்தலை நடத்த சட்ட ரீதியில் எந்த தடையும் இல்லை. தேவையான சட்டம் உருவாக்கப்பட்டுள்ளது. அரசாங்கம் நிதி ஒதுக்கியுள்ளது. தேர்தல் தினத்தை தீர்மானிக்கும் அதிகாரம் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கே உள்ளது. மிக விரைவில் தேர்தல் ஆணைக்குழு திகதியை அறிவிக்கும் என நாம் எதிர்பார்க்கின்றோம்.
මැතිවරණ කොමිසම ඉතා ඉක්මනින්ම මේ දිනය ප්‍රකාශ කරයි කියලා.